Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற healthy tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, valaipalam சாப்பிட்றதால என்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய உடலுக்கு வந்து பலவிதமான நன்மைகளை கொடுக்குது. இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். valaipalam சாப்பிட்றதால நம்மளுடைய உடல்ல வந்து சில நோய்கள் வந்து குணமாகிறதுக்கும் சில நோய்கள் குறையிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டைஜஸ்டிவ் இஷ்யூஸ், அதாவது செரிமான பிரச்சனைகள் வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த valaipalam வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. ஏன்னா இந்த வாழைப்பழத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால இது மலச்சிக்கல், செரிமான பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதே போல் வாழைப்பழத்தில் விட்டமின் B6 இருக்கிறதால இது இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதன் மூலம் நம்மளுடைய இதயத்துல வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் இதய நோய்கள் ஆபத்து குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. அதே மாதிரி வாழைப்பழத்துல பாத்தீங்கன்னா அயன் சக்தி அதிகமா இருக்கிறதால இது அனிமியா போன்ற நோய்களை குணமாக்குறதுக்கும் இரும்பு குறைபாடுகளை சரி செய்யறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வாழைப்பழத்துல இருக்கிற அமினோ அமிலம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மன அழுத்தத்தை எல்லாம் குறைச்சி நம்மளுக்கு வந்து நல்ல உறக்கத்தை கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே போல் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாழைப்பழத்தில் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால இதை எடுத்துக்கும் போது அது சீக்கிரமாக உங்களுக்கு பசி எடுக்காம பசியை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கோம். இதனால வந்து உடல் எடை வந்து குறைய நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே போல் வாழைப்பழத்தில் நிறைய ஊட்டச்சத்து இருக்கிறதால இது வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டாகவும் இருக்கு. அதாவது நம்மளுடைய உடலை வந்து நல்லா சக்தி அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இதில் கார்போஹைட்ரேட்டும் நார்ச்சத்தும் இருக்கிறதால இது நம்மளுடைய உடலுக்கு சீக்கிரமா நல்ல ஆற்றலை கொடுத்து நாள் முழுவதும் நம்ம வந்து சக்தியா இருக்கிறதுக்கு, நல்ல ஆற்றலா சுறுசுறுப்பா செயல்படுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த வாழைப்பழத்துல பாத்தீங்கன்னா விட்டமின் சி இருக்கிறதால நம்மளுடைய தோல் பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. வாழைப்பழத்துல அதிகமான கால்சியம் சத்து இருக்கிறதால இது நம்மளுடைய எலும்புகளை நல்லா பலப்படுத்தி மூட்டு வலியெல்லாம் குறைக்கிறதுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. இவ்வளோ நன்மைகள் இதுல இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து இந்த வாழைப்பழத்தை அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமா அளவா சாப்பிடணும். அது யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து வாழைப்பழத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா வாழைப்பழத்துல அதிகமான பொட்டாசியம் இருக்கிறதால இது வந்து சிலருக்கு வந்து ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம உடல்ல இருக்கிற சோடியம் அளவை வந்து கம்மி பண்ணிட்டு ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். அதனால ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டயபெட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் வந்து இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா வாழைப்பழத்துல சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால சுகர் பேஷண்ட் இதை வந்து எடுத்துக்கணும்னா அளவாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சில பேருக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கும், அவங்க வந்து வாழைப்பழத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா அஜீரண குறைபாடுகள் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வாழைப்பழத்தை மிதமாக 1-2 ஒரு நாளைக்கு 1 எடுத்துக்கிறது கூட பரவாயில்ல, அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கல்லீரல் பிரச்சனை, லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து வாழைப்பழத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா வாழைப்பழம் வந்து குளுக்கோஸ் அளவு வந்து அதிகரிக்கக்கூடும், அதனால வந்து இன்னும் மேலும் அதிகமாக கல்லீரல் பாதிக்கக்கூடும். அதனால லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சில பேருக்கு வந்து அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கும், வாழைப்பழம் சாப்பிட்றதால சில பேருக்கு அலர்ஜி ஏற்படக்கூடும். அப்படி அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த ப்ராப்ளத்தில் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வாழைப்பழம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் டாக்டரை வந்து ஒரு டைம் கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்ல விஷயம். வாழைப்பழத்தில் இத்தனை நன்மைகள் இருந்தாலும் இதை இன்னும் நம்ம ஆரோக்கியமான முறையில் எப்படி சாப்பிடலான்னு பார்க்கலாம். நீங்கள் வாழைப்பழத்தை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அதை சாப்பிடும்போது அது வந்து செரிமானத்துக்கு உதவியாக இருக்கும். நம்மளுடைய உடலுக்கு ஊட்டச்சத்து வந்து சரியாக சேர்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வாழைப்பழத்தை வந்து வேர்க்கடலை, சோயா போன்ற புரத உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல புரத சத்து வந்து நம்மளுடைய உடலுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. வாழைப்பழத்தை வந்து தயிர், பப்பாளி, ஸ்ட்ராபெரி போன்ற பழங்களோட வந்து ஸ்மூத்தி செஞ்சு சாப்பிடலாம். இது கூடவே நீங்கள் வந்து புரோட்டீனுக்காக வேர்க்கடலை, நட்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி ஸ்மூத்தி பண்ணும்போது நம்ம உடலுக்கு தேவையான நல்ல ஆரோக்கியம் கிடைக்க வாய்ப்பு அதிகம். அதே போல் வாழைப்பழத்தை வந்து நம்ம சாலட் செஞ்சு சாப்பிடலாம். சாலடில் வந்து சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிட்டு சாப்பிடும்போது இது எளிதாக செரிமானம் ஆகுறதுக்கும் நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கும் ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்குது. அதே போல் வாழைப்பழத்தில் வந்து சுகர் கண்டென்ட் நான் ஆல்ரெடி சொன்னேன் அதிகமாக இருக்கிறதால ஒரு நாளைக்கு 1லேருந்து 2 பழம் மட்டும் எடுத்துக்கலாம், அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதிரி எடுத்துக்கும் போது நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சுவையாக வந்து வாழைப்பழம் குருமா பண்ணலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி வாழைப்பழத்தை வச்சு நம்ம பேன் கேக் பண்ணலாம். வாழைப்பழ தோசை சொல்லலாம், இல்லைன்னா பேன் கேக் மாதிரியும் பண்ணலாம். அதுக்கப்புறமா வாழைப்பழத்தில் பர்ஃபி பண்ணலாம். ஸ்வீட்ஸ் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா பர்ஃபி நல்லாயிருக்கும். அதே போல் வாழைப்பழத்தை வச்சு நம்ம வந்து இட்லி செய்யலாம். இதில் வந்து கொஞ்சம் வேக வச்ச சாதம், உளுத்தம்பருப்பு, வாழைப்பழம் இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு இட்லி ஊற்றி எடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து பாருங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இந்த முறையில் நம்ம வந்து வாழைப்பழத்தை சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு தேவையான நல்ல ஆரோக்கிய நன்மைகள் எளிதாகவும் கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம உடல் வந்து நல்லா சக்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். சீக்கிரமாக செரிமானம் ஆகுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.